அடுத்து அந்த பெரிய மரத்தை
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்தீங்கன்னா செம்ம மழை. நம்ம ஆடு வந்து மேய்ச்சிட்டு இருக்கும் போது தான் அப்படியே தூத்தலாக போட்டு நல்லா வேகமாக மழை வந்துச்சு இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமேட்டுக்கு சரி இந்த அவுத்தில என்ன வந்திருக்கு அப்படின்னு அண்ணன் வந்து பார்க்கும்போது தான் இங்கே பாதி மரம், பாதி ஒரு முப்பது மரமே வேரோடு அங்கே பிடிஞ்சிக்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க, அங்கே அங்கே அந்த சைடு இந்த எல்லாம் பிடுங்கிச்சு ஃப்ரெண்ட்ஸ்.
இப்போ மரமே கீழே விழுந்துருச்சு.
ம்
இதோ எப்படி அது பாக்கு மேலே சாயல, அப்படியே குச்சி இது இது மேலே சாஞ்சிருச்சு.
ம் மழை இந்த காற்றெல்லாம் செம்ம வேகமாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். இங்கேருந்து அப்படியே சாரல் அடிச்சு அப்படியே பாதியெல்லாம் போயிடுச்சு. நம்மளும் அப்படியே மழையை நினச்சி தலையெல்லாம் ஈரமாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ்,
அங்கே எல்லாமே சாஞ்சு போயிடுச்சு.
ஒன்று வேரோடே வந்துடுச்சு.
மண்ணள்ளி போட்டால் நின்றுக்குமா மரம்?
முயற்சி பண்ணுறோம், என்ன அதிர்ஷ்டம்.
ம்
போன மழைக்கு அப்படி தான் பாதி காப்பாற்றணும்.
இருந்தாலும் அப்போ சின்ன மரமாக இருந்திருக்கு, இப்போ பெரிய மரமாக இருக்குது. இன்னும் மறுபடியும் அதையே விதை வாங்கி போட்டுக்கிறது. ஆ
எல்லாம் பாதி பெரிய பெரிய மரம் மரமாக சாஞ்சிருக்கு.
ம் ஏன்னா அதுதான் வெயிட்டாக இருக்கும்ல, அதனால். இப்போ இந்த மரம் எல்லாமே சாஞ்சு, எவ்வளோ பெரிய மரம் பாரு, அப்படியே சாஞ்சிருச்சு. வேர்லாம் பாரு எப்படி தெரியுதுன்ட்டு.
அதெல்லாம் வெளியவே வந்துருச்சு வேர்லாம்.
ஆ சும்மா ஒரு பத்து நிமிஷம் மழை தான் இல்லை, அதுக்கே இவ்வளோ மரம் செஞ்சிருச்சு.
ம் இங்கே பாருங்க, இந்த மரமே அப்படியே வேறு பிடுங்கிச்சு.
அப்படியே உள்ளே போய் பார்க்கலாமா?
ம் நிறைய மரம் சாஞ்சிருக்கு,
இப்போ இங்கேருந்து பார்த்தாலே தெரியுது மரம்லாம். உள்ளே நிறைய சாஞ்சிருக்குது.
நிறைய மரம்.
இந்த லைனில் பார்த்தீங்கன்னா அங்கே பாருங்கள் மரம் எல்லாம் சாஞ்சிருக்கு. அதுவும் அந்த இடத்துல பாருங்கள், இந்த இந்த மரம் எல்லாம் அந்த இடத்துல சாஞ்சிருக்குது. இதுவும் சாஞ்சிருக்குது.
இது இங்கே இந்த இந்த லைனு ஃபுல்லாக அப்படியே பார்த்திங்கன்னா அங்கங்கே இதெல்லாம் சாஞ்சிருக்குது. இங்கே பாருங்கள், இங்கே பாருங்கள் எவ்வளோ மரம் சாஞ்சிருக்குது பாருங்கள் சந்தில். இங்கே பாருங்க.
ஒரு முப்பது நிறையா இருந்தாலும் முப்பதுக்கு மேலேயே வரும் மரம் சாஞ்சது.
ம் இங்கே பாருங்க, இதில் தான் நிறையா சாஞ்சிருக்குது.
அப்பா ஆமாம், அப்பா சொன்னார் இது ஏதாச்சும் ஆகுமான்னு.
ம் இங்கே பாருங்க. ம் ம்
நீங்கள் அம்மா தான் சொன்னாங்க ஆட்டுக்கு வெட்டி போட்டுடலாமான்னு அவுத்தி.
ம் ம்
அதுக்கப்புறம் தான் அப்பா சொன்னார் இதெல்லாம் ஏதாச்சும் பார்க்கலாம், ஏதாச்சும் வைக்க முடியுதானே,
ம் ம் ஆ இப்போ இதில் வேரோடு அப்படியே பிடுங்கிட்டு வந்துருச்சு.
இந்த மரம்லாம் வைக்கவே முடியாது.
இங்க பாருங்க எவ்வளோ மரம் பாருங்கள். அப்படியே காற்றுக்கு சும்மா ஒரு பத்து நிமிஷம் தாங்க மழை பெஞ்சிச்சு. அதுக்கே பார்த்தீங்கன்னா இவ்வளோ அவுத்தி எல்லாம் காற்றுல சாஞ்சு போயிடுச்சு. அப்படியே சும்மா நல்லா அடர்ந்து இருந்துச்சு அகத்தி இருந்தங்காட்டியும். இப்போ இதெல்லாம் சாஞ்சங்காட்டி பாருங்க காடே ஃப்ரீயாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா இந்த குச்செல்லாம் டிஸ்போஸ் பண்ணதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் இதாயிரும். பாருங்க எல்லாம் ஒரு அவுத்தி மேலே இன்னொரு அவுத்தி அப்படியே சாஞ்சிக்கிட்டு.
ஏதோ ஒரு அவுத்தி இன்னொரு அவுத்தி காப்பாற்றிருக்கு. ஆனால் அந்த அவுத்தி கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு வெயிட் தாங்கிக்குது.
ம்
அவன் இத்தனை மரம் சாஞ்சு போச்சு.
இன்னும் அந்த வயலில் எப்படி இருக்குன்னு தெரியல. இல்லை
அந்த வயல் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும், அதெல்லாம் ஸ்ட்ராங்காக பிடிச்சிக்கும்.
கம்மியாக தான் இருக்கான். சரி அதையும் போய் பாட்டு வந்துடலாமா?
ம்
இது பாரு, இது எவ்வளோ என்ன ஆட்டுக்கு தலையாச்சு. பாக்கு செடிக்கு வந்துட்டு நல்லா இருக்கட்டும் நல்லா இருக்கட்டும் பார்த்திங்கன்னா நிறையா அகத்தி விட்டே வச்சுருந்தோம். பார்த்திங்கன்னா இப்போது எல்லாம் புட்டுக்கிட்டு வந்துருச்சு. இப்போ இந்த மாதிரிலாம் ஒன்றுமே இல்லை.
விதை போடும் போதே மோகன் தாத்தா சொன்னார், விதை நல்லா ஆழமாக போடணும் ஆழமாக போடணும்னு.
ம் ஆழமாக போடணுன்னு சொன்னாரா?
அம்மா அப்பா தான் மேலே போய் போட்டுக்கலாம் மேலே போய் போட்டுக்கலாம் நீங்களும் அதை சொன்னீங்க.
ம் ம்
அதனால இப்போ மேலக்கா போட்டு
ம் சரி வாங்க போய் பக்கத்து அந்த வயலில் போய் பார்க்கலாம்.
ம்
பாருங்க இது எல்லாமே சாஞ்சிக்கிச்சு.
பார்த்து என் பயிரவே அடிச்சுக்கோண்டா.
இது தென்னை மரத்து மேலே விழுந்துருச்சு.
வர வர இவனுக்கு சேட்டை அதிகமாயிடுச்சு.
ஏ அழகி அழகி இங்கே பாருங்க, இது இங்கே ஒரு மரம் பாருங்க, வாழை மரத்து மேலேயே அப்படியே விழுந்துருக்குது. பாருங்க இன்னும் அடுத்த வயல் பார்த்திங்கன்னா இது கொஞ்சம் பரவாயில்லைங்க. இது வந்து ஒன்றும் அவ்வளோக்கு இதாகலை. இது அங்கங்கே இந்த வயலில் பாருங்கள், ஒன்று இதாக இருக்குது அந்த லாஸ்ட்டில். இதில் ஒன்றும் அவ்வளோக்கு இல்லை. மேல் வயலில் தான் பார்த்தீங்கன்னா ரொம்ப இதாயிருச்சு. இந்த வயல் தப்பிச்சிச்சு.
இந்த வயல் நல்ல வெயில்.
ம்
இது அதுக்கு தான் ஃபஸ்ட்டு விதை போட்டுச்சு.
ம் அதுக்கு போட்டோம் இல்லை, இதுக்கு தான் ஃபஸ்ட்டு விதை போட்டோம்.
அது இதுக்கு ஃபஸ்ட்டு போட்டோம்.
ம் இதுக்கு விதை அகத்தி விதை போட்டு தான் அப்புறம் அதுக்கு போட்டோம் நம்ம.
ஓ, அதனால தான் இது தப்பிச்சிக்கிச்சு.
இது எல்லாமே அப்பா போட்டார் இந்த விதை எல்லாமே.
ம்
ம்
ஆனால் இதுதான் புல் அதிகமாக முளைக்காம இருந்த காடு.
ம்
அது உங்கள் காட்டில், உங்கள் வீட்டில், இல்லை பக்கத்து காட்டில் இந்த மாதிரி எங்கேயாச்சும் இந்த மாதிரி மழை வந்து செடி மரம் எல்லாம் உடஞ்சி வேரோட வந்திருக்கு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். பாய். ஆனால் எல்லா மரமும் சாந்துருச்சு. ஒரு முப்பது நாற்பது மரம்.
ஆ என்னது கலக்கி தலைக்கு மேலே ஒரு ஊற்றி கிடக்குது. ம்
அப்படியே விழாக்கு போற மாதிரி இல்லை,
ஆ விசேஷத்துக்கு டெக்கரேஷன் பண்ண மாதிரி இருக்குது அந்த செடி. இங்கே பாருங்க, தென்னை மரத்து மேலே விழுந்துருக்கு.
ஹார்ட் மாதிரி. என்ன?